أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. صدق الله مولانا العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: أفضل الصيام بعد شهر رمضان شهر الله المحرم. صدق رسول الله صلى الله عليه وسلم. பாரிய பிரபஞ்சத்தை படைத்து பரிபாலித்து பரிபோஷித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏகவல்லன் அல்லாஹ் அவனுக்கே புகழனைத்தும் உண்டாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த பூமியில படைத்திருக்கக்கூடிய படைப்பினங்கள்ல மிகவும் சிறந்த கண்ணியமான அலங்காரமான ஒரு படைப்பு இருக்குமாக இருந்தா அது மனிதன் தான் என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆன்ல தெளிவாக கூறிக்கொண்டிருக்கிறான். அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகிறான், வலகத் கர்ரம்னா பனி ஆதம், நாங்கள் இந்த மனிதனை மிகவும் கௌரவமான ஒரு படைப்பாக ஆக்கி வைத்திருக்கிறோம். அதே போல் அல்லாஹ் கூறுகிறான், லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், நாங்க மனிதனை மிக அழகான ஒரு படைப்பாக படைத்து வைத்திருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, கண்ணியப்படுத்திய அல்லாஹ், அலங்காரப்படுத்திய அல்லாஹ் இந்த மனிதன் உலகத்தில் வாழக்கூடிய காலத்திலே எவ்வாறு வாழ வேண்டும், அவனுடைய வாழ்க்கையை எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக எங்களுக்கு ஒரு வாழ்க்கை முறையை காட்டி தந்திருக்கிறார். நாங்க வாழ்றோம் உலகத்துல, நாங்க உலகத்துல எங்களோட மனதிற்கு எங்களோட மனோ இச்சைகள் சொல்லக்கூடிய பிரகாரம் வாழ்ந்தா எங்களுக்கு இந்த உலகத்துல வெற்றி அடைய இயலா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க, அல் கையிசு மன் தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மௌத். இந்த உலகத்துல மிகவும் புத்திசாலியானவர்கள் யாரு தெரியுமா? இந்த உலகத்துடைய வாழ்க்கை பொய்யானது, எங்களை ஏமாற்றக்கூடியது. இந்த வாழ்க்கையில நாங்க மாட்டிக்கொண்டோம் எங்களோட வாழ்க்கை அது இதோடே அல்ல, மறுமையிலையும் நாங்க நஷ்டப்பட வேண்டும். ஆகவே இந்த உலகத்துடைய வாழ்க்கைய யாரு மறுமைக்காக தயாரிச்சு போறாங்களோ அவங்க தான் மிகவும் புத்திசாலிகள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல கூறினாங்க. கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, என்னையும் உங்களையும் படைத்து அலங்காரப்படுத்தி கௌரவப்படுத்தி அல்லாஹ் எங்களிடத்துல எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்க மரணிக்கக்கூடிய நேரத்துல முஸ்லிம்களாக இல்லாம மரணிச்சிடவான, உங்களோட மரணம் ஒன்று உங்களை எத்தினா நீங்க அந்த நேரத்துல ஒரு முஸ்லிமாக இல்லாம மரணிச்சிடவான. கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் மனிதனுடைய ஈமான அப்படித்தான் வைத்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவுபடுத்தினாங்க, மலக்குமார்களுடைய ஈமான் இருக்கிறதே, அவங்களுடைய ஈமான் லா யஸீது வலா யன்குஸ், அது கூடவும் அது குறையவும் அது ஒரே தரத்துல இருக்கும். அதே மாதிரி விளங்கப்படுத்தினாங்க, ரசூல்மார்களுடைய ஈமான பத்தி விளங்கப்படுத்தினாங்க, அது லா யஸீது வலா யன்குஸ், நபிமார்கள் ரசூல்மார்களுடைய ஈமான் கூடிக்கொண்டே போகும், குறைவு வராது. அதே போல மனிதர்களுடைய ஈமான பத்தி சொல்லக்கூடிய நேரத்துல கூறினாங்க, யஸீது வயன்குஸ், கூடும் குறையும். ஒரே அந்தஸ்துல மனிதனுடைய ஈமான் இருக்காது. நல்ல விடயங்களை கேட்கக்கூடிய நேரத்துல, நல்ல விஷயங்களை சிந்திக்கக்கூடிய நேரத்துல அவங்களுடைய ஈமான் கூடிக்கொண்டு போறத அவங்க உணர்வாங்க. அதே போல கெட்ட சூழலுக்கு மனிதன் பழகிவிட்டால் அவங்களுடைய ஈமான் குறைறத்தை விளங்கிக் கொள்வாங்க. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, என்னையும் உங்களையும் படைத்து கண்ணியப்படுத்தி அலங்காரப்படுத்தி இந்த உலகத்திலே வாழ வைத்த அல்லாஹ்க்கு தெரியும் மனிதன் எப்படியானவன் என்பதாக. அதனாலதான் அந்த மனிதன் உலகத்துல வாழக்கூடிய காலத்துல அல்லாஹுவை விட்டு தூரமாகாம அல்லாஹ்ட பக்கம் திரும்புறதுக்காக வேண்டி அல்லாஹ் மனிதனுக்கு காலங்கள் அமைத்து தாரான், சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி தாரான், மனிதன் அல்லாஹ்ட பக்கம் வரணுன்றதுக்காக வேண்டி. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரே, அப்படி அல்லாஹ்வால ஏற்படுத்தி தரப்பட்ட பல காலங்கள்ல சிறப்புக்குரிய ஒரு காலம்தான் முஹர்ரம் மாதம். அல்லாஹ் இந்த முஹர்ரம் மாதத்தை பத்தி அல் குர்ஆன்ல கூறுறான், இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரன் ஃபீ கிதாபில்லாஹி யௌம கலகஸ் ஸமாவாதி வல் அர்த். அல்லாஹ் இந்த பூமியையும் வானத்தையும் படைத்த காலம் தொட்டே மாதங்கள் 12 என்பதாக அல்லாஹ் நியமித்து விட்டான். அந்த மாதங்கள் 12இலும் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அதிலே 4 மாதங்களை அல்லாஹ் சிறப்பித்திருக்கிறான். அதிலேதான் முஹர்ரம் மாதம், ரஜப் மாதம், துல்கஅதா மாதம், துல்ஹிஜ்ஜா மாதம் ஆகிய 4 மாதங்கள் அல்லாஹ் சிறப்பிச்சிருக்கிறான். இந்த 4 மாதங்கள்ல யாருக்கும் போர் செய்யவும் மேலா, சிறப்புக்குரிய மாதங்கள். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த முஹர்ரம் மாதத்தை பத்தி கூறுறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இந்த முஹர்ரம் மாதத்தை பத்தி சொல்லக்கொள்ளே இதை சொன்னாங்க, ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், இது அல்லாஹ்வினுடைய மாதம். அடுத்த மாதங்களை சிறப்பிச்சிருக்கிறான், சிறப்புகளை கூறியிருக்கிறாங்க. ஆனா இந்த முஹர்ரம் மாதத்தை கூறக்கூடிய நேரத்துல சொன்னாங்க, ஹுவ ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், அது அல்லாஹ்வினுடைய மாதம். இந்த மாதத்துல அல்லாஹ் நிறைய நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாற்றிலே முக்கிய நடத்தை, முக்கிய விடயங்களை இந்த மாதத்தில் தான் நடப்பித்து காட்டியிருக்கிறார். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எங்களுடைய நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கப்பல் கட்டி கப்பல்ல மக்களை பாதுகாத்தாங்க தெரியும். இந்த கப்பல் ஜூத் என்று சொல்லக்கூடிய மலையிலே தரை இறங்கிய இந்த மாதத்தில் தான். அதே போல ஹலகல் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சது இந்த மாதத்துல. வ ஹலகல் மலாயிகா, மலாயிகாமார்களை படைச்சது இந்த மாதத்துல. வ ஹலக ஷம்ஸ வல் கமர், இந்த மாதத்துல அல்லாஹ் சூரியனையும் படைத்தான், சந்திரனையும் படைத்தான். கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, அதே போல இந்த மாதத்துலதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய படைப்பும் இந்த மாதத்தில் தான். அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தன் பக்கம் உயர்த்தி கொண்டதும் இந்த மாதத்தில் தான். கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தோட சம்பவம் தெரியும். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து கிட்ட இருந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பிரித்து கூட்டிக் கொண்டு போயிட்டதுக்கு பின்னால யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கண் பார்வை இல்லாம போனுச்சு. திரும்ப கண் பார்வை அல்லாஹ் கொடுத்தது இந்த மாதத்துல.
கண்ணியத்துக்குரிய பெரியோருடைய சகோதரர்களே, ஆகவே மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தான் குறிப்பான விடயம் இந்த மாதத்துல. மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்ததே ஒரு வரலாறு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிறக்கக்கூடிய நேரத்துல ஃபிரௌண்ட வேலை என்ன? ஃபிரௌன் பிறக்கக்கூடிய அனைத்து ஆண் குழந்தைகளையும் கொண்டு குவித்துக் கொண்டிருக்கிறான். இந்த காலகட்டத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிறக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாய்க்கு அல்லாஹ்வினுடைய கட்டளை வருது, நீங்க உங்களோட புள்ளைய ஆத்துல போடுங்க. சுபஹானல்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாய் தன்னுடைய குழந்தையை ஆற்றிலே விட்டு விடுகிறாள். அந்த ஆற்றிலே சென்ற குழந்தை ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மையாரிடத்திலே கரை இறங்குகிறது. இந்த ஆசியா அம்மையார் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை வளர்க்குறாங்க. வளர்த்து வளர்த்து ஒரு பருவ வயதுக்கு வராங்க. வந்ததுக்கு பின்னால மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பொறுப்பு வழங்கப்படுது. என்ன பொறுப்பு? அதுதான் ஃபிரௌனுக்கு தாவத் கொடுங்க. ஃபிரௌன் தான் ஆண் குழந்தைகளை கொண்டது. ஏன் கொண்டான் என்றா, பிற்காலத்தில் ஒரு ஆண் குழந்தை வரும், அந்த ஆண் குழந்தை உன்னுடைய சாம்ராஜ்யத்தை அழித்து விடுவான் என்று ஃபிரௌனுக்கு கூறப்பட்டிருந்துச்சு. இப்ப ஃபிரௌனுக்கே தாவத். கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, ஃபிரௌனுக்கு தாவத் கொடுக்கறதுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் போறாங்க. ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட ஒரு குறை அல்லாஹ் வச்சிருந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெளிவாக பேச இயலா, அவனுடைய வாய் கொன்னல் இருந்துச்சு. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் தாவத் கொடுக்குறாங்க. இப்ப தாவத் கொடுக்க ஸ்டார்ட் ஆகினோடனே ஃபிரௌனுக்கு பொறுக்கேலா தாங்கேலா. ஃபிரௌன் பார்க்கிறான், எவ்வாறாவது மூசாவையும் அவருடைய சமூகத்தையும் அழிக்க வேண்டும் திட்டம் தீட்டுறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் தன்னுடைய சமூகத்தினரையும் விரட்டி கொண்டு போறாங்க கொல்றதுக்காக வேண்டி. மூசா அலைஹிஸ்ஸலாமும் அவங்களுடைய சமூகத்தினரும் ஓடி போய்த்து முன்னால கடல் குறுக்கிடுது. மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அவனோட கூட்டம் சொன்னாங்களாம், மூசாவே, எங்களை நீங்க நல்லா மாட்டி விட்டுட்டீங்களே, எங்களை நீங்க நல்லா மாட்டி விட்டுட்டீங்க. முன்னால கடல், பின்னால் ஃபிரௌனுடைய படை வருகிறது, இப்பொழுது நாங்கள் என்ன செய்வது? அந்த நேரத்தில் அல்லாஹ் வழியை திறந்து கொடுக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு கட்டளை வருகிறது, கடலுக்கு அடிக்குமாறு. கடலிலே அடிக்கிறார், 12 பாதைகளாக பிரிகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டம் அப்படியே செல்றாங்க அடுத்த கரையை நோக்கி. இப்ப ஃபிரௌனும் விரட்டி கொண்டு வந்த படையினரும் அந்த பாதையினால வந்து கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ் பாதையை இல்லாமாக்கி விட்டான், பாதையை அழிச்சு விட்டான், கடலாக மாறுகிறது. முழு ஃபிரௌனுடைய படையும் அல்லாஹ் அழித்தொழித்தான். இந்த முழு சம்பவமும் நிகழ்ந்தது முஹர்ரத்துடைய மாதத்துல. அதுலேயும் குறிப்பாக ஆஷூராவுடைய தினம். இந்த தினத்தில தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அவங்களோட கோத்திரத்தினரும் அவங்களோட சமூகத்தினரும் பாதுகாக்கப்பட்டது. கண்ணியத்துக்குரிய பெரியோருடைய சகோதரர்களே, இதுல எல்லாம் பேசக்குள்ளே நாங்க சொல்றோமே, தாசுஆ ஆஷூராவுடைய தினம் உண்டு அப்படின்றா என்ன?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அஃலலு சியாமி பஅத ஷஹ்ரி ரமலான் ஹுவ ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம். நபி அவங்க ஹதீஸ்ல சொன்னாங்க, ரமலானுடைய மாதத்துக்கு பின்னால நோக்கப்படக்கூடிய நோன்புகள்ல மிகவும் சிறந்த நோன்பு ஹுவ ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், அதுதான் முஹர்ரம் மாதத்திலே நோக்கப்படக்கூடிய நோன்பு என்பதாக கூறினாங்க. இப்ப நாங்க சொல்றோம் தாசுஆ ஆஷூரா. தாசுஆண்டா என்ன, ஆஷூராண்டா என்ன? கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, தாசுஆன்றது 9ஆம் நாளிலே நோக்கப்படக்கூடிய நோன்பு. ஆஷூரான்னு சொல்றது 10ஆம் நாளிலே நோக்கப்படக்கூடிய நோன்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து போறாங்க. போன இடத்துல முஹர்ரம் 10வது நாள் அங்கிருந்த யஹூதிகள் நோன்பு நோற்றிருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஹூதிகளை பார்த்து கேட்டாங்க, என்ன இன்றைக்கு நீங்க எல்லாம் நோன்பு நோற்றிருக்கீங்க, என்ன விஷயம்? சொன்னாங்க, இந்த தினத்தில் இது போன்ற ஒரு தினத்தில் தான் மூசா அலை அவர்களோடு இருந்த எங்களுடைய மூதாதையர்கள் பாதுகாக்கப்பட்ட நாள். அவங்களோட நம்பிக்கை சிலை வணக்கம் தான், ஆனா அதுக்கு மேலால் அவங்களோட ஒரு நம்பிக்கைக்கு இதுக்கு மேல ஒரு கடவுள் இருக்கு, அது அல்லான்றதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரியான ஒரு நாள்ல தான் எங்களுடைய மூதாதையர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள், ஆகவே நாங்க நோன்பு பிடிச்சிருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோ எங்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள், இவங்களே நோன்பு பிடிச்சிருக்கிறாங்க, நாங்க அந்த தினத்துல நோன்பு பிடிக்கணும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏவிட்டு இந்த 10வது தினத்துல நோன்பு பிடிக்கிறதுக்கு நபி அவங்க ஆரம்பிச்சாங்க. அந்த காலத்துல, அதாவது ரமலானுடைய மாதம் எங்களுக்கு கடமையாக்கப்பட்டது ஹிஜ்ரி 2ல. இந்த ஹிஜ்ரி 2க்கு முன்னால ஃபர்லான் ஒரு நோன்பு மாதிரி கருதப்பட்டது ஆஷூராவுடைய தினம். ஆஷூராவுடைய தினத்துல அனைத்து மக்களும் நோன்பு நோட்பாங்க, சிறுவர்கள், பெரியவர்கள், பெண்கள், ஆண்கள் எல்லாரும் முழு ஊரும் நோன்பு நோட்பாங்க. ஆஷூராவுடைய தினம் ஃபர்லானதாக கருதப்பட்டதாக பார்க்கப்பட்டுச்சு. அதுக்கு பின்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க, நாங்க யஹூதி நசராணிகள் செய்யக்கூடிய ஒரு விடயத்தை பார்த்து அதே போல செய்து விட்டால் நாங்கள் அவர்கள் செய்ததற்கு ஒப்பாக செய்து விடுவோமோ என்று அஞ்சினார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அதனால சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, ல இன் ஷிஅத இலா காபில் ல அஸூமன்ன தாசிஅ. ல இன் ஷிஅத, இன்ஷா அல்லாஹ் நாடினால் நான் இருந்தால், இலா காபில் அடுத்த வருடம் நான் இருந்தால், லஅசூமன்ன தாசிஅ நான் 9வது பிறையிலும் நாங்கள் நோன்பு நோற்போம். ஏன் 10ஆம் பிறையிலே யஹூதிகள் நோன்பு நோற்றார்கள், அதே தினத்திலே நாம் நோன்பு நோற்றால் அவர்களுக்கு சமமாகி விடுவோமோ என்று அஞ்சிய நபி அவங்க சொன்னாங்க, 9லே நோன்பு நோற்போம். கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, வார்த்தையால் சொன்னார்கள், ஆனால் வாழ்க்கையில செய்து காட்டுறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடுத்த வருடம் உயிரோடு இருக்கல்ல.
அதனால தான் இன்றைக்கு சொல்லப்படுது, தாசுஆ என்று சொல்லப்படக்கூடிய 9வது தினத்திலும் ஆஷூரா என்று சொல்லப்படக்கூடிய 10வது தினத்திலேயும் நோன்பு நோக்கிறதுக்கு ஏவப்பட்டிருக்கிறது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த ஆஷூராவுடைய தினத்தில நீங்க நோன்பு நோற்றால் உங்களுடைய முன்னைய வருடத்தினுடைய சிறிய பாவங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறார். கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, இன்னொரு ரிவாயத் வருது, மன் வஸஅ அலா இயாலிஹி ஃபின் நஃபகதி யௌம ஆஷூரா வஸஅ அல்லாஹு அலைஹி சாயிர ஸனா. இந்த ஹதீஸ், இந்த ரிவாயத் சற்று பலகீனம் என்று சொன்னாலும் கூட இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் வஸஅ அலா இயாலிஹி, யார் ஒருவர் தன்னுடைய குடும்பத்தினருக்காக வேண்டி யௌம ஆஷூரா, ஆஷூராவுடைய தினத்திலே ஒருவர் தன்னுடைய குடும்பத்தினருக்காக வேண்டி செலவழிக்கிறார், அவ்வாறு செலவழிக்கக்கூடியவருக்கு வஸஅ அல்லாஹு அலைஹி சாயிர ஸனா, இவ்வாறு செலவழிக்கக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹ் அடுத்த வருடத்தினுடைய முழு செலவினத்துக்குமான பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறார். ஒருவர் ஆஷூராவுடைய தினம் ஒருவருக்கு கிடைக்கிறது, அதிலே நோன்பு நோக்கிறார், அதிலே நோன்பு நோற்றுவிட்டு தன்னுடைய இருக்கக்கூடிய வஸ்துக்களை, தன்னிடம் இருக்கக்கூடிய விடயங்களை அல்லாஹ்வுக்காக வேண்டி தன்னுடைய குடும்பத்துக்காக செலவழிக்கிறார். இப்படி செலவழிச்சா அல்லாஹ் என்ன தெரியுமா செய்வான்? அந்த தினத்திலே மாத்திரம் அந்த மனிதன் செலவழித்ததற்காக வேண்டி அவருடைய முழு வருடத்தினுடைய பொறுப்பையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இன்றைக்கு எங்கள்கிட்ட வந்திருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? செலவழிச்சா குறையும்ன்ற பயம். கண்ணுக்கு விளங்குது, செலவழிச்சு கொலை குறையிறது விளங்குது. இப்ப நினைக்கிறோம் செலவழிச்சிட்டா எங்கள்கிட்ட இருந்து குறைஞ்சிடும்னு பயப்படுறோம். கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, ஆயிஷா நாயகி அவங்க சொன்னாங்க, இந்த உலகத்துல நாங்க எதுவெல்லாம் கொடுக்கிறோமோ அதுதான் எங்களுக்கு. அந்த விளக்கம் என்ன? அதுதான் இந்த உலகத்துல கொடுக்கப்படக்கூடிய விடயங்களை நாளைக்கு மறுமையில பிரயோஜனத்தை கண்டுகொள்வோம். எவையெல்லாம் சேமிச்சு வச்சோமோ அதையெல்லாம் வைத்து விட்டு போக வேண்டும். கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, நாங்க கொடுக்கிறது எவ்வளவு சிறப்புண்டா? அல்லாஹ் சொல்கிறான், ஒரு மனிதன் தன்னுடைய மரணத்துடைய வேலை நெருங்கக்கூடிய நேரத்துல, ஒரு மனிதனுடைய மரணம் தன்னுடைய தொண்டை குழியை நெருங்கக்கூடிய நேரத்திலே அந்த மனிதன் அல்லாஹ்விடத்திலே ஒரு வேண்டுகோள் விடுப்பான். அதுதான் ஐயஅதி அஹதகுமுல் மௌத்து ஃபயகூல ரப்பி லௌலா அخرتني இலா அஜலின் கரீப். ஒரு மனிதனுடைய மௌத் தன்னுடைய தொண்டை குழி அடையக்கூடிய நேரத்திலே லௌலா அخرتني இலா அஜலின் கரீப், யா அல்லாஹ் கொஞ்ச நேரம் தாய் அல்லாஹ் எனக்கு உலகத்துக்கு போறது. கால அவகாசத்தை மனிதன் கேட்பான். கேட்கிறது திரும்ப உலகத்துக்கு வந்து தொழுகிறதுக்கு அல்ல, கேட்கிறது திரும்ப உலகத்துக்கு வந்து நோன்பு நோக்கிறதுக்கு அல்ல, அந்த கடைசி நேரத்தை கேட்கிறது. ஃபஅஸ்ஸத்தக வஅகும் மினஸ் ஸாலிஹீன். யா அல்லாஹ், கடைசி கொஞ்ச நேரம் தாயா அல்லாஹ், திரும்ப உலகத்துக்கு போய் என்ன கிட்ட எல்லாத்தையும் உண்ட பாதையில சதக்கா செஞ்சுட்டு வரேன், ஒன்றும் வானம் எனக்கு, எதுலையும் எனக்கு பிரயோஜனம் இல்லை, எல்லாத்தையும் உனக்காக நான் சதக்கா செஞ்சு விட்டு வாரேன். அல்லாஹ் குர்ஆன்ல கூறுவான் சகோதரர்களே. அந்த நேரத்துல அல்லாஹ் என்ன தெரியுமா கூறுவான்? வலை யுஅখিரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. வலை யுஅখিரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. ஒரு மனிதனுடைய அவனுடைய உயிர் தன்னுடைய தொண்டை குழியை அடைந்து வைத்தால் வலை யுஅখিரல்லாஹ், அல்லாஹ் ஒரு நிமிடமும் தரமாட்டான், ஒரு செகண்டும் தரமாட்டான். தன்னுடைய மௌத் நெருங்கிவிட்டால் அல்லாஹ் ஒரு நிமிடமும் தரமாட்டான். ஆகவே உயிரோடு இருக்கக்கூடிய காலத்திலே மனிதனுடைய புத்திசாலித்தனம் என்ன தெரியுமா? அவனுக்காக வேண்டி, அந்த அல்லாஹுக்காக வேண்டி தன்னிடம் இருக்கக்கூடிய வஸ்துக்களை செலவழிப்பது. கண்ணியத்துக்குரிய பெரியவருடைய சகோதரர்களே, ஆகவே சிறப்பான ஒரு மாதத்தை அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தந்தான். அதிலும் சிறப்பான இரு தினங்களை நாங்கள் சந்திக்கிறதுக்கு இருக்கிறோம். அதுதான் தாசுஆ என்று சொல்லப்படக்கூடிய 9வது பிறையிலே நோக்கப்படக்கூடிய நோன்பு, அதே போன்று ஆஷூரா என்று சொல்லக்கூடிய 10வது பிறையிலே நோக்கப்படக்கூடிய நோன்பு. இந்த நோன்பு காலங்களை நாங்க ஹயாத்தாக்கணும். இந்த நோன்பை நாங்க கட்டாயம் நோக்கணும். எங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய சிறிய குழந்தைகளுக்கு மனதுல பதியணும். தாசுஆ ஆஷூரா காலங்கள்ல நோன்பு நோக்கிறது ஃபர்லோ தெரியான்ற அளவுக்கு உள்ளத்துல சின்னவனோட மனசுல பதிஞ்சிடணும். முழு முழு குடும்பத்தையும் நோன்பு நோக்க செய்யணும். கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே சகோதரர்களே, அதே போல இந்த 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 மாதத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில அமல்களை சொல்லி தந்தாங்க. அதுதான் தாசுஆ ஆஷூரா ஆகிய இரு தினங்களிலும் நோன்பு நோக்கிறது. அதே போல இந்த காலத்துல அதிகமா துவா செய்யணும். அல்லாஹ்ட்ட அதிகமா துவா செய்யணும். ஏன் தெரியுமா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய 7 துவாக்கள் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டது இந்த மாதத்துல. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னேனே வாய்க்கொன்னல். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்டாங்க, ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேக்குறாங்க அல்லாஹ்ட்ட, யா அல்லாஹ், நானோ வாய்க்கொன்னலால பீடிக்கப்பட்டிருக்கிறேன், யா அல்லாஹ் என்னுடைய வாயுடைய முடிச்சுகளை அவிழ்த்திடு, என்ன வார்த்தைகளை தெளிவாக்கிடு. அதே போல கேட்டாங்க, எனக்கு பேச போற இடத்துல எல்லாம் நான் தலை குனிந்து வாருகிறேன், நான் எங்கேயாலும் பேத்து பேச போனா என்னுடைய வாய்க்குன்னல் காரணமாக நான் வெட்கப்பட்டு திரும்பி வருகிறேன். ஆகவே ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் வசீரத்தன், என்னுடைய சகோதரனான ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்த வசீராக, ஒரு அமைச்சராக என்னோட தாங்க, நான் அவரையும் சேர்த்து கூட்டிட்டு போறேன், நீங்க எல்லாம் போறேன்டா. அல்லாஹ் இந்த 7 துவாவையும் இந்த முஹர்ரம் 10வது தினத்துல தான் ஏற்றுக்கொண்டான்.
ஆகவே கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த 10வது தினத்துல நோன்பு நோக்கிறது, அதே போல அல்லாட்ட அதிகமா துவா செய்றது. அடுத்து குறிப்பா எங்கட ஃபெமிலிக்காக. அப்படி இல்லாண்டா ஒருத்தருக்கு குடும்பம் இல்லை, எனக்கு குடும்பத்துல யாரும் இல்லை, வீட்டுல நானும் என்னுடைய ஒய்ஃப், இல்லாட்டி வீட்டுல நான் மட்டும்தான் இருக்கிறேன். கண்ணியத்துக்குரியவர்களே, சொன்னது லி அஹ்லிஹி, இல்லாண்டா இன்னொரு ரிவாயத்துல வருது லி இயாலிஹி, உங்களோட குடும்பம் இல்லாண்டா உங்களோட பக்கத்து வீட்டார், அண்டை வீட்டார், உங்களுக்குரியவர்கள், உங்களுக்குரியாக்கள் யாரெல்லாம் படுறாங்களோ அவங்களுக்காக செலவழிப்போம். அந்த நாள் அள்ளி கொடுப்போம். அந்த முழு வருடத்தினுடைய செலவையும் அல்லாஹ் பொறுப்பேற்பதற்கு தயாராக இருக்கிறான். அல்லாஹ் பொறுப்பேற்றா இந்த ஹதீஸ் பலகீனம் என்று சொன்னாலும் பலரும் சொல்றாங்க, இந்த ஹதீஸுக்கு பின்னால இதை கேட்டு இவ்வாறு நடக்கும் என்ற உறுதியான நம்பிக்கையோடு நாம் செய்து பார்த்தோம். செய்து பார்த்ததுக்கு பின்னால அதனுடைய மாற்றம் என்ன தெரியுமா? முழு வருடத்திலையும் சம்பாத்தியம் இல்லை, முழு வருடத்திலையும் பெரிய ஒரு சம்பாத்தியத்தை நான் கண்ணால காணல. ஆனா அல்லாஹ் பரக்கத்தை வச்சிருந்தான். எப்படி செலவழிச்சேன் என்றது தெரியாது, ஆனா செலவினங்கள் எல்லாம் ஹைராக மாறிச்சு. கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, ஆகவே அந்த சிறப்புக்குரிய தினங்கள் எங்களுடைய இலங்கை கணக்கு பிரகாரம் பார்க்கக்கூடிய நேரத்தில் நாளை சனிக்கிழமை தாசுஆ 9வது பிறைக்குரிய தினம். அதே போன்று நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை ஆஷூரா என்று சொல்லப்படக்கூடிய 10வது பிறை. அந்த பிறை கணக்கின்படி எங்களோட நோன்புகளை நோட்போம். அந்த நோன்புடைய காலங்களில் அமல் இபாதத்துக்களை அதிகப்படுத்துவோம். இந்த மாதங்கள் அல்லாஹ் சிறப்பாக்கி இருக்கிறானே, இந்த மாதங்கள்ல எப்படி அமல் இபாதத்துக்கள் செஞ்சா அல்லாஹ் பல மடங்கு நன்மையை தாரானோ, அதே மாதிரி இந்த காலங்கள்ல பாவங்கள்ல ஈடுபடுவோமாக இருந்தா, இந்த காலங்கள்ல நாங்க அட்டூழியங்கள்ல ஈடுபடுவோமாக இருந்தா, இந்த காலங்கள்ல நாங்க பாவங்களுக்காக செலவழிப்போமாக இருந்தா, அதனுடைய பாரதூரமும் மிகவும் பயங்கரமானது. எப்படி சிறப்பிச்சிக்கிறானோ இதே மாதிரி அல்லாஹ்வினுடைய விட்டும் தூரமாகினால் அல்லாஹ்வினுடைய பிடி மிகவும் கடினமானது. இன்ன அதாபி லஷதீத், குர்ஆன்ல கூறியிருக்கிறான் தெளிவாக. ஆகவே கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த காலங்களை அமல் இபாதத்துக்களால் ஹயாத்தாக்குவோம். ஹயாத்தாக்கி அல்லாஹ் கூறான், இந்த காலங்களை சரியா பயன்படுத்தினா அவனுடைய உன்னத சுவனத்தை பெற்றுத்தரத்துக்கு அல்லாஹ் தயாராக இருக்கிறான். அல்லாஹ் எதிர்பார்க்கிறதும் மனிதன் மரணிக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுக்கு பொருத்தமானவனாக வர வேண்டும். பொருத்தத்தை அடைஞ்சா அல்லாஹ் அப்படியே தாரது சொர்க்கத்தை. ஆகவே கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, எதிர்வரக்கூடிய இரு தினங்களான தாசுஆ ஆஷூரா ஆகிய நோன்புகளை நோற்று அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்ற கூட்டத்திலே யா அல்லாஹ் எம் அனைவரையும் சேர்த்து அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த மாசத்துல அமல் இபாதத்துக்கள் செய்கிற பாக்கியத்தை எங்களுக்கு தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் பாவங்கள் செஞ்சிடாம தவறுகள் செஞ்சிடாம எங்களை பாதுகாத்துறியா அல்லாஹ். பாவங்கள் தவறுகள் செய்யணும்னு எங்களோட உள்ளத்துல நினைவு வந்தாயா அல்லாஹ், எங்களுக்கு யாபகப்படுத்தியா அல்லாஹ், நீ எங்களை பார்த்து கொண்டிருக்கிறாய் என்ற சிந்தனை எங்களுக்கு தந்திரியா அல்லாஹ்.
யா அல்லாஹ், எங்களை பாவங்களை விட்டு தூரமாக்கிறியா அல்லாஹ். புனிதமான ஒரு மாதத்தை தந்திருக்கிறாய் யா அல்லாஹ். புதிய ஒரு வருடத்திலே கால் பதித்திருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த வருடத்தை அமல் இபாதத்துக்களால ஹயாத்தாக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், தாசூஆ Ashura ஆகிய நோன்புகளை நோக்கக்கூடிய பாக்கியத்தை தாயா அல்லாஹ். சந்தர்ப்பத்தை தந்திருக்கிற யா அல்லாஹ், சமீபத்தை தந்திருக்கிற யா அல்லாஹ். யா அல்லாஹ், இதுல எங்களோட உயிரை எடுத்துடாம யா அல்லாஹ், உனக்கு அமல் இபாதத் செஞ்சு உன்னை நெருங்கினவர்களாக மாறினத்துக்கு பின்னால் எங்களோட உயிரை கைப்பற்றியா அல்லாஹ். நல்ல மௌத்த தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், சக்கராத்ல யா அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ன்ற உன்னதமான கலிமாவோட மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், நல்ல அமல் இபாதத்துக்கெல்லாம் ஈடுபட்டியா அல்லாஹ். உண்ட பொருத்தத்தை அடைஞ்சு உன்னத சுவனத்துல உல்லாசமாக சுற்றி திரியிற பாக்கியத்தை எங்களோட குடும்பம் அனைவருக்கும் தந்தருள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன், ஆமீன், ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.